கிறிஸ்பியான உளுந்து வடை மிக்சியில் அரைச்சி செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். இது செய்கிறது ரொம்பவே ஈஸி. ஒரு 20 நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். இதுக்கு ஒரு டம்ளர் அளவுக்கு உளுந்தை எடுத்துக்கோங்க. கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி, ஒரு 10 சின்ன வெங்காயம், 5 மிளகாய், ஒரு 3 துண்டு இஞ்சி, கருவேப்பிலை. முதல்ல உளுந்தையும் பச்சரிசியும் ஒரு 2-3 தடவை கழுவிட்டு ஒரு 20 நிமிஷம் ஊற வச்சுருங்க. இந்த மாதிரி நல்லா ஊறி வந்துடும். இதை நல்லா வடிச்சிட்டு இந்த மாதிரி மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. நிறையா தண்ணியோடு சேர்த்திங்கன்னா தண்ணி மாதிரி போயிடும், நம்மளுக்கு வடை நல்லா வராது. வெங்காயம் மிளகாவை இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இப்போது மாவு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி கொஞ்சம் ஒரு 2 தடவை சுற்றி எடுத்திங்கன்னா இந்த மாதிரி பரப்பரன்னு வரும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி தெளித்து விட்டு ஒரு தடவை மாவை பெரட்டி விட்டு அதுக்கப்புறமேல அரைச்சிக்கோங்க. அப்போ தான் தண்ணி அளவாக வரும், இல்லாட்டி தண்ணி அதிகமாயிரும். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஒரு 3 தடவை இந்த மாதிரி சேர்த்து அரைச்சிங்கன்னா இந்தளவுக்கு நல்லா கெட்டி பதமாக வந்துடும். இந்த ஸ்டேஜ்லேயும் கொஞ்சம் பரப்பரன்னு தான் இருக்கும். இப்படி தொட்டு பார்த்தீங்கன்னா கையில் ஒட்டாமல் விழுகணும். இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து ஒரு 2 தடவை சுற்றி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். மாவுங்க பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு சாஃப்டாக ஃப்ளஃபியாக வரணும். இதை வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றிடலாம். இதை மாற்றிட்டு இது கூட நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், மிளகாய், இஞ்சி, கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. உப்பு ஆல்ரெடி சேர்த்ததுனால மறுபடியும் சேர்க்க தேவையில்லை. இதை நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக மிக்ஸ் ஆகணும். அப்போ தான் சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். அவ்வளோதான். அடுப்பில் ஆயில் ஊற்றி காய வச்சுக்கோங்க. இனி வடை போட ஆரம்பிக்கலாம். ஒவ்வொரு தடவை வடைக்கு எடுக்கும்போது இந்த மாதிரி கையை தண்ணியில் நனைச்சிட்டு இந்த மாதிரி உருண்டையாக எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நடுவில் இந்த மாதிரி ஓட்டை பண்ணிக்கோங்க. தண்ணியை தொட்டுட்டு இந்த மாதிரி ஓட்டை போட்டிங்கன்னா நீட்டாக வரும். இப்போ போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். நம்ம ஒவ்வொரு தடவை வடை போடும்போது இந்த மாதிரி நனைச்சி தான் எடுக்கணும், இல்லாட்டி கையில் ஒட்டிக்கும். இந்த மாதிரி பண்ணினீங்கன்னா ஈஸியாக போட்டுக்கலாம். இதோ பாருங்கள், இந்த மாதிரி போட்டுக்கோங்க. லைட்டாக இந்த மாதிரி கோல்டன் கலர் ஆனோடனே வடையை வந்து திருப்பி போடுங்க. அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் இருக்கட்டும். ஃபுல்லாக ஹையில் வச்சிங்கன்னா வடை வந்து கருகிரும். அதனால் இந்த மாதிரி மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொரிச்செடுக்கணும். இந்த மாதிரி லைட்டாக கோல்டன் கலர் ஆகணும். இப்படி மெதுவாக திருப்பி போடுங்க.
இந்த மாதிரி பெரட்டி போட்டுகிட்டே இருந்தீங்கன்னா தான் ஈவனாக வெந்து வரும். இல்லாட்டி ஒன் சைடு மட்டும்தான் வேகும். அதனால் பெரட்டி போட்டுகிட்டே இருங்க. அவ்வளோதான், வடை ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை எடுத்துடலாம். இதே மாதிரி மற்ற வடையும் பொறுமையாக திருப்பி போட்டு வெந்ததுக்கப்புறமேல் எடுங்க. இதோ பாருங்கள், இந்த மாதிரி மெதுவாக திருப்பி போடுங்க எல்லாத்தையும். கலர் வந்து ஈவனாக வரணும், அந்த மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், வடை ரெடி ஆயிடுச்சு. மிக்சியில் அரைக்கிறதுனால அதிகமாகலாம் எண்ணெய் குடிக்கும்னு நினைக்காதீங்க, எண்ணெயெல்லாம் குடிக்காது.